وعن جابر رضي الله عنه أنه قال: نحرنا مع رسول الله صلى الله عليه وسلم عام الحديبية البدنة عن سبعة والبقرة عن سبعة. رواه مسلم. ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, நாங்கள் அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹுதைபியா ஆண்டில் ஏழு பேருக்கு ஒட்டகத்தை அறுத்தோம். அதே மாதிரி ஏழு பேருக்கு மாட்டையும் அறுத்தோம். ரவாஹு முஸ்லிம். முஸ்லிம் ஷெரீஃபில் இந்த ரிவாயத்து பதிவாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்று ஒரு வேளை புதன்கிழமை பிறை பார்த்த அறிவிப்பு வந்தால் துல்ஹஜ் மாதத்தினுடைய தொடக்கம் ஏற்பட்டுவிடும். ஆகவே குர்பானி கொடுக்க நாட்டம் உள்ளவர்கள் சேவிங் மற்றபடி நகம் முடி வெட்ட வேண்டிய தேவை இருந்தால் அதை இன்று அதை செய்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். குர்பானி என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வருடமும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அதை ஒரு வருடமும் அதை விட்டதில்லை. சஹாபாக்களும் அதை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார்கள். எனவே குர்பானி கொடுப்பது ஜக்காத் கடமையான வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக செய்ய வேண்டும், அது வாஜிப். அப்படி குர்பானி கொடுக்கும் பொழுது ஒரு ஒருவருக்கு ஒரு ஆடு என்று நமக்கு தெரியும். மாடாக இருந்தால் அல்லது ஒட்டகமாக இருந்தால் ஏழு பேர் சேர்ந்து அதை செய்து கொள்ளலாம். இப்படி நாம் குர்பானி கொடுக்கிற பொழுது நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு ஒரு ஆடு கொடுத்தா போதும் என்று ஒரு கருத்தை நாம் கேட் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பிழையானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வசதி உள்ள ஒவ்வொருவருக்கும் குர்பானி கொடுப்பது வாஜிப் என்று இருக்கும் பொழுது வசதி உள்ள நபர்கள் பத்து பேர் இந்த வீட்டில் இருக்கிறாங்க, அல்லது ஏழு பேர் இந்த வீட்டில் இருக்கிறாங்க, அல்லது அஞ்சு பேர் அந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேருக்கும் தனித்தனியாக குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஹஜ்ஜு செய்யணும்னு கடமைன்னு இருக்குது. அப்படித்தானே? எல்லோருக்கும் ஹஜ்ஜு கடமை இல்லை. யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று கடமை இருக்குது. ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அஞ்சு பேருக்கும் வசதி இருக்குதுன்னா அஞ்சு பேருக்கும் என்ன செய்யணும்? அஞ்சு பேரும் ஹஜ்ஜு செய்யணும். யாராவது ஒரு ஆள் ஹஜ்ஜு செய்தால் போதும் என்பதல்ல. அதே போலத்தான் வசதி உள்ளவர்கள் ரெண்டு பேர் இருந்தால் அல்லது மூணு பேர் இருந்தால் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் குர்பானி கொடுத்தாக வேண்டும். ஆடாக இருந்தால் ஒரு ஆடு கொடுக்க வேண்டும். மாடாக ஒட்டகமாக இருந்தால் ஏழு பேர் அதில் சேர்ந்து கொள்ளலாம்.
வசதி உள்ளவர்கள் ஏழு பேர் இந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னா ஒரு மாடு கொடுத்தால் போதுமானது, அல்லது ஒரு ஒட்டகம் கொடுத்தால் போதுமானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு ஆடு அறுத்தார்கள். அந்த ரெண்டு ஆட்டை ஒன்று தனக்காக தன் குடும்பத்திற்காக அறுத்தார்கள், இன்னொரு ஆடு இந்த உம்மத்திற்காக அறுத்தார்கள் என்று நாம் ஒரு ஹதீஸை நாம் பார்த்தோம். அப்போ இந்த ஹதீஸிலிருந்து நாம் என்ன விளங்கி கொண்டோம் என்றால், ஒட்டுமொத்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுத்துட்டாங்க, எனவே உம்மத்தில் யாரும் இனி அறுக்க வேண்டியதில்லை, குர்பானி கொடுக்க வேண்டியதில்லை என்று நாம் விளங்க மாட்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா உம்மத்திற்கும் கொடுத்தார்கள் என்பது எதற்காக? அவங்க கடமையை போக்குவதற்காக வேண்டிய அல்ல. எத்தனையோ பேர் குர்பானி கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் இருப்பார்கள். அப்படி வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கும் இந்த நன்மை கிடைக்கட்டுமே என்பதற்காக வேண்டி, கடமை நீங்குவதற்காக வேண்டி அல்ல, இதனுடைய சவாபு அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்களே தவிர, அதனால் உம்மத்துக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டாங்க, எனவே நாம் கொடுக்க வேண்டியதில்லை என்று நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. எனவே ஒவ்வொருவரும் வசதி உள்ள ஒவ்வொருவரும், இப்போ ஒரு குடும்பத்தில் ஏழு பேர் இருக்கிறாங்க, குடும்ப தலைவர் மட்டும்தான் வசதி இருக்குது, அவங்க மனைவிக்கு தனியாக வசதி இல்லை, அல்லது அவங்க பிள்ளைகளுக்கு தனியாக சொத்தோ வசதியோ இல்லை அப்படின்னா அவர் அவருக்கு கொடுத்தா போதுமானது. ஆனால் அவர் என்ன செய்கிறார்? அவர் மட்டும்தான் வாஜிப் அவருக்கு. ஆனால் அவர் என்ன செய்கிறார்? நன்மை எல்லாருக்கும் கிடைக்கட்டுமேங்கிறதுக்காக வேண்டி குடும்பத்தில் உள்ள எல்லோரையும் அவர் என்ன செய்கிறார்? நீயத்து வைத்துக் கொள்கிறார் என்றால் சவாபு கிடைக்கும். அந்த நீயத்தில் அவருக்கு நன்மை, அவங்க எல்லாத்துக்கும் நன்மையில் பங்கு கிடைக்கும். ஆனால் குர்பானி கொடுத்த அந்த கடமை அவங்களுக்கு வராது என்ற என்பதனால குர்பானி கொடுத்த சவாபு கிடைக்காது, அவருடைய சவாபுல பங்கு கிடைக்கும் என்பதை நாம் வித்தியாசப்படுத்தி விளங்கி கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்தில் ஒரு ஹதீஸ் வருது. ஆரம்ப காலத்தில் வீட்டுக்கு ஒரு குர்பானி கொடுத்தோம், ஆனால் அதுக்கப்புறம் வசதி வாய்ப்பு வந்துருச்சு, அதனால இப்போ எல்லாருமே தனித்தனியாக கொடுக்குறோம் என்று ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸுக்கு அர்த்தம் அதுதான். ஆரம்பத்தில் வந்து வீட்டில் வசதி இல்லாமல் இருந்ததுனால யாரும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் மொத்தத்தில் ஒரு குர்பானி கொடுத்தோம். அதுக்கு பிறகு தனித்தனி வசதி வந்து விட்ட காரணத்தினால் வசதி வந்த ஒவ்வொருவரும் தனித்தனியாக கொடுக்கிறோம் என்பதைத்தான் அங்கு அந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குர்பானி என்பது வாஜிப் என்று வருகிற பொழுது கண்டிப்பாக அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஷாஃபி மதுஹபிலே சுன்னத், சுன்னத்து முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத், அவர்களுக்கும் அதே சட்டம்தான்.
வசதி உள்ள ஏழு பேர் இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா ஏழு பேரும் தனித்தனியாக கொடுக்கறது சுன்னத்து. ஒருவர் கொடுத்ததுனால மற்றவருடைய சுன்னத்தை நிறைவேறாது. யார் கொடுக்குறாரோ அவருடைய சுன்னத்து மட்டும்தான் குர்பானி கொடுத்த அந்த சுன்னத்து நிறைவேறும். வேண்டுமென்றால் மற்றவர்களை நன்மையிலே கூட்டாக்கி கொண்டால் நன்மையிலே பங்கு கிடைக்குமே தவிர குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த சுன்னத்து ஒருவருக்கு மட்டும்தான் நிறைவேறும். வசதி உள்ளவர்கள் இருந்தால் ஏழு பேரும் தனித்தனியாக கொடுத்தால்தான் ஒவ்வொருவருக்கும் குர்பானி கொடுத்த அந்த சுன்னத்து நிறைவேறும் என்பதை நாம் அங்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு.